Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பர் வியர்டான மிஸ்டீரியஸான பிளேஸ் பற்றி பேசலாம். அதுதான் அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய பிளட் ஃபால்ஸ். ஸோ இந்த பிளட் ஃபால்ஸ்னால் என்னன்னு கேட்டால், இது ஒரு ஸ்ட்ரேஞ்சான ரெட் வாட்டர் ஃபால் அண்டார்டிகாவில் இருக்குது. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ் அண்ட் ஸ்னோ மாதிரியான ஒயிட் என்வாயர்மெண்ட்டில் ஒரு water fall totally blood red கலரில் விழுகுது. அண்ட் இது பார்க்குறதுக்கே ரொம்ப க்ரீப்பியாக இருக்கும். ஆக்சுவலி இது ரியலான பிளட் இல்லை. பிளட் ஃபால்ஸில் ரெட் கலர் வந்து இருக்கிறது ஏன்னா அயன் ரிச் சால்ட் வாட்டரால். ஸோ இது சால்ட் வாட்டர் அண்டர் கிரவுண்டில் இருக்குது, அயன் கண்டென்ட்டை வச்சிருக்கு. அண்ட் அந்த அயன் ஆக்சிஜனோட டச் ஆகுறப்ப அந்த ரஸ்ட் மாதிரியான ரெட் கலர் வெளியாகுது. ஸோ இந்த பிளட் ஃபால்ஸ் அண்டார்டிகாவில் இருக்குது. அது டெய்லர் கிளாசியரோட கிழக்கு பக்கத்தில் இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆஸ்திரேலியன் ஜியாலஜிஸ்டான தோமஸ் கிரிஃபித் டெய்லர் ஆல தான் டிஸ்கவர் பண்ணப்பட்டுச்சு. பிளட் ஃபால்ஸில் இருக்கக்கூடிய சில மிஸ்ட்ரிஸை இன்னுமே சயின்டிஸ்டால் சால்வ் பண்ண முடியல. அது என்னென்னா, இந்த ரெட் வாட்டர் அண்டர் கிரவுண்ட்லேருந்து வருது. ரொம்ப மில்லியன் வருஷங்களாக ஆக்சிஜன் இல்லாமல் இது வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த நீரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உயிரினங்கள் எல்லாம் ஆக்சிஜன் இல்லாமல் சர்வைவ் ஆகிக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா நார்மல் லைஃப்க்கு ஆக்சிஜன் ரொம்பவே முக்கியம். ஆனால் இந்த சின்ன சின்ன உயிரினங்கள் எல்லாம் ஆக்சிஜன் இல்லாமல் அதோட லைஃப்பை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரீம் என்வாயர்மெண்ட்டில் இருக்கிற லைஃபோட எக்ஸாம்பிளாக இருக்குது. ஸோ அப்போ எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க, அண்டார்டிகாலே இதை மாதிரி உயிரினங்கள் இருக்கிறப்ப மார்ஸில் கூட இருக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லி. இதோட இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த வாட்டரில் அதிகமாக சால்ட் இருக்குது. ஸோ கடலோட வாட்டரில் இருக்கிற மேலேயான உப்பு இதுக்குள்ளே இருக்குது. அப்போது ரொம்ப கோல்டான என்வாயர்மெண்ட்டில் இருந்தாலுமே இது ஃப்ரீஸ் ஆகலை. நார்மலான வாட்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆகிரும். ஆனால் இந்த வாட்டரில் அதிகமான சால்ட் கண்டென்ட் இருக்கிறதால இது ஃப்ரீஸ் ஆகாமல் இருக்குது. சயின்டிஸ்ட் இப்போது இன்னைக்கு வரக்காட்டியும் கூட ஸ்டடி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த பிளேஸை பற்றி. அண்ட் இந்த என்வாயர்மெண்ட்டில் எப்படி லைஃப் எல்லாம் சர்வைவ் ஆகுதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிளட் ஃபால்ஸ்னு சொல்லக்கூடியது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்குது. அது சயின்டிஸ்டுக்காக இருந்தாலும் சரி, மக்களுக்காக இருந்தாலும் சரி. ஸோ உங்களுக்கு இன்னும் இது மாதிரி அண்டார்டிகா பற்றின மிஸ்டீரியஸான பிளேசஸ் பற்றின விஷயங்கள் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.